வணக்கம் நண்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 18 கீழ்கணக்கு பற்றிய பொதுவான செய்திகள். அதாவது இதுவரைக்கும் நம்ம முன்னால் உள்ள வீடியோக்களில் பார்க்காத சில வினாக்களை பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் ரீகால் பண்ண போகிறோம். நீங்கள் ரீகால் பண்ணும்போது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளால் வந்துச்சுன்னா நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால் கொஞ்சம் பொதுவான செய்திகளை இதில் பார்க்கலாம். சரியா? 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்களின் எண்ணிக்கை மொத்தம் 11. 18 கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்கள் மொத்தம் 6, புறநூல் 1. அகநூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை. புறநூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. இப்போ அகநூல் 6ஐயும் புறநூல் 1ஐயும் சேர்த்தா 7. இந்த 7ஐயும் நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்கனாலே மீதி இருக்கக்கூடிய 11ம் நீதி நூல்கள்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரியா? அடுத்து 2010இல் தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செம்மொழி தமிழ் இலக்கண இலக்கியங்கள் என்ற நூலில் கைநிலை என்ற நூல் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. 18 கீழ்கணக்கு நூல்களில் இரு நூல்கள் எழுதியவர்கள் கணிமேதாவியார், பொய்கையார். கணிமேதாவியார் திணைமாலை 150உம் ஏலாதியும் எழுதியிருக்காரு. பொய்கையார் களவழி 40உம் இந்நிலையும் எழுதியிருக்காரு. 18 கீழ்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் மொத்தம் 3. 1 திரிகடுகம், 2 சிறுபஞ்ச மூலம், 3 ஏலாதி. நீதி நூல்களில் சிறியது இன்னா 40உம் இனியவை 40உம். நீதி நூல்களில் பெரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். அகநூல்களில் சிறியது கார் 40, அகநூல்களில் பெரியது திணைமாலை 150. இரட்டை அற நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா 40உம் இனியவை 40உம் தான். நண்பர்களே, என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நான் என்ன வீடியோ உங்களுக்கு போடணும், எந்த தலைப்பில் உள்ள வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க, வெற்றி நிச்சயம்.